தேசிய அயோடின் பற்றாக்குறை குறைபாடுகள் தடுப்பு திட்டம் பொது சுகாதாரத்துறையில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கே நடத்தப்படுகிற இந்த ஆய்வகங்கள் குறித்த ஆய்வுகள் குறித்த விழிப்புணர்வையும் இது பற்றிய பயிற்சியையும் மற்றவர்களுக்கும் அளிப்பது என்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு நான்கு நாட்கள் மாநில பொது சுகாதார ஆய்வகத்தில் பயிற்சி பட்டறை ஒன்று நடத்தப்பட்டது. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் என்கின்ற வகையில் நடத்தப்பட்ட அந்த பயிற்சி பட்டறையில் எட்டு தமிழ்நாடு உள்ளிட்ட எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு ஆய்வக நுட்புணர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆந்திரா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஒடிசா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத் மற்றும் தமிழ்நாடு ஆகிய எட்டு மாநிலங்களிலிருந்து இருபத்தி ரெண்டு ஆய்வக நுட்புணர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு இந்த பயிற்சி முடிவுற்று இன்றைக்கு இறுதி நாளான இன்று அவர்களுக்கு அந்த பயிற்சிக்கான சான்றிதழ் தனித்தனியே தரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த பயிற்சிகள் பயிற்சி பற்றிய விவரங்கள் இந்தியா முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் பொது சுகாதாரத்துறையின் மூலம் ட்ரைனிங் மேனுவல் ஒன்றும் ஆய்வக இதழ் ஒன்றும் தயாரிக்கப்பட்டு அதுவும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இன்னும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று என்றால், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் கொரோனா பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவிலே தாண்டவமாடியது. Corona alpha, beta, delta, delta plus, gamma, kappa என்று ஒமிக்ரான் என்று பல்வேறு வகைகளில் உருமாற்றம் பெற்று ஒரு மிகப்பெரிய அளவிலான அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த கொரோனாவின் உருமாற்றங்கள் குறித்தும் அதனுடைய வீரியம், தாக்கம் போன்றவைகள் குறித்தும் ஆய்வகம் செய்வதற்கு ஆய்வு செய்வதற்கு செய்ய வேண்டுமென்றால் ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரிகளை நாம் பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் பூனேவுக்கும் அனுப்பி கொண்டிருந்தோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு மாநில அரசே மரபணு பகுப்பாய்வு கூடம் ஒன்று நிறுவுவது என்று முடிவெடுக்கப்பட்டு ரூபாய் நாலு கோடி செலவில் அந்த ஆய்வகம் அமைக்கப்பட்டது. முதன்முறையாக இந்தியாவில் அமைக்கப்பட்ட அந்த ஆய்வக கூடம் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் திறந்து வைக்கப்பட்டது. அப்படி திறந்து வைக்கப்பட்ட அந்த மரபணு பகுப்பாய்வு கூடம் இன்றைக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதாவது கொரோனா காலத்தில் திறந்து வைக்கப்பட்ட அந்த பகுப்பாய்வு கூடம் தற்போது அந்த கொரோனா பாதிப்புகள் என்பது இல்லாத நிலை நீடித்து வருகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே திங்கள் ஐந்தாம் தேதி டபிள்யூஹெச்ஓவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் கொரோனா குறித்த அந்த எமர்ஜென்சியை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். அவசர பிரகடனத்தை திரும்ப பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த மரபணு பகுப்பாய்வு கூடத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுகிற வகையில் பொது சுகாதாரத்துறையின் சிறப்புக்குரிய இந்த அறிவியலாளர்கள் அதை டெங்கு அது அது குறித்த ஆய்வகத்திற்கு பயன்படுத்த இன்றைக்கு முடிவெடுத்து அந்த வகையில் இதற்கு தேவையான வேதிப்பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற இந்த வேதிப்பொருட்களின் மூலம் இந்த மரபணு பகுப்பாய்வு கூடத்தில் டெங்கு அதை அது அதை பற்றிய ஆய்வுகள், குறிப்பாக அதனுடைய வீரியம் குறித்த ஆய்வுகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படவிருக்கிறது. இன்னும் ரெண்டு மூன்று நாட்களில் இந்த ஆய்வுகள் இந்த வளாகத்தில் தொடங்கப்படவிருக்கிறது. காரணம், டெங்குவை பரி டெங்கு பாதிப்புகள் குறித்து உடனடியாக அறிந்து கொள்வதற்கு ஏராளமான ஆய்வகங்கள் தனியார் மற்றும் அரசு நிர்வாகங்களில் இருந்தாலும் அதனுடைய வீரியம் குறித்த மரபணு ஆய்வு இதுவரை இந்தியாவில் எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை, ஒன்றிய அரசு மருத்துவ நிர்வாகங்களிலும் இல்லை, தனியார் மருத்துவமனைகளிலும் இல்லை. அதை முதன்முறையாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு டெங்குவின் ஊரி வீரியம் குறித்த அந்த மரபணு பகுப்பாய்வை செய்வதற்கு இன்றைக்கு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கைகள் இன்னமும் ரெண்டு மூன்று நாட்களில் தொடரப்படவிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் டெங்கு பாதிப்பால் ஒரு அறுபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு உலகம் முழுவதும் எண்பது நாடுகளில் டெங்கு வீரியமிக்க டெங்குவாக பரவி பெரிய அளவில் எண்பது நாடுகளில் அச்சுறுத்தி சென்றிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் வீரியமிக்க டெங்கு உருவாகி கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த டெங்கு குறித்த ஆராய்ச்சிகள் செய்யப்பட வேண்டியது என்பது அவசியமான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு அந்த டெங்குவின் வீரிய தன்மை குறித்து ஆராய்வதற்கு இந்த மரபணு பகுப்பாய்வு கூடம் பயன்படுத்தப்படவிருக்கிறது. ரெண்டு மூன்று நாட்களில் அது செயல்படுத்தப்படவும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.